நாம் இந்த வீடியோவில் புதிய வாக்காளர் பட்டியலில் உங்களோட பெயர் உள்ளதான்னு செக் பண்ண போகிறோம். உங்களுடைய மொபைல் ஃபோனை பயன்படுத்தியே காணலாம். கடந்த மாதம் SIR வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றது. இதில் வாக்காளர் உறவினர்களோட ஓட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கவர்மெண்ட்லேருந்து கலெக்ட் பண்ணி அதுலேருந்து வாக்காளர் பட்டியலிலிருந்து சில வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. இன்று டிசம்பர் 19ஆம் தேதி புதிய வாக்காளர் பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாக்காளர் பட்டியலில் உங்களோட நேம் இருக்கா இல்லையான்னு ஈஸியாக செக் பண்ணலாம். அதுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி இந்த வெப்சைட்டுக்கு வந்துக்கோங்க. இந்த வெப்சைட்டில் இதை மூன்று விதமாக செக் பண்ணலாம். ஒன்று, உங்களோட எபிக் நம்பர் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை லிங்க்டு மொபைல் நம்பரை வச்சு செக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு எபிக் நம்பர் வச்சு பார்க்குறது எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டாக இருக்கிற சர்ச் பை எபிக்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா லாங்குவேஜ் கேட்கும். லாங்குவேஜில் தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இதில் உங்களோட எபிக் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு ஸ்டேட்டு தமிழ்நாடு சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு இதில் கொடுத்துக்கிற கேப்சாவை கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் ஷோ ஆகும். இதில் வாக்காளரோட EPIC number, name, age, relative name, state, district, ward, வேறு போலிங் ஸ்டேஷன். இதில் ஆப்ஷனில் வியூ டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா டீட்டெயிலாக உங்கள் டீட்டெயில்ஸை பார்த்துக்கலாம். Second number search by details. Search by details click பண்ணிங்கன்னா ஸ்டார்டிங்கில் state, language, name, relative name, date of birth, gender, location, captcha enter பண்ணிங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஷோ ஆகும். ஓகேவா? ஸ்டேட்டில் தமிழ்நாடு செலக்ட் பண்ணிவிட்டு லாங்குவேஜில் தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் உங்கள் பேர், ஃபுல் நேம் என்ட்ரு பண்ணிவிட்டு உறவினரில் நீங்கள் SIRல யார் நேம் கொடுத்தீங்களோ அவங்க நேம் ஃபுல்லாக என்ட்ரு பண்ணிடுங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு இதில் பிறந்த தேதி இல்லை ஏஜ் கொடுத்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் ஜெண்டர் சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட சட்டமன்ற தொகுதி சூஸ் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் மாவட்டத்தை செலக்ட் பண்ணுங்கள். மாவட்டம் செலக்ட் பண்ணிவிட்டு சட்டமன்றத்தை சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு உங்கள் கேப்சர் என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் ஷோ ஆகும். இந்த மெத்தட் எபிக் நம்பர் தெரியாதவங்களுக்காக கொடுத்துருக்காங்க. இது போக உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் வச்சு கூட பார்க்கலாம். அதுக்கு மேலே சர்ச் பை மொபைல் கொடுத்துக்கோங்க. இதில் ஸ்டேட் வந்து தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு லாங்குவேஜ் தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு கேப்சர் என்ட்ரு பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் ஷோ ஆகும். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.